இசைஞானி இளையராஜா அவர்கள் ராயல்டி கேட்கிற பிரச்சனை இருக்கிறதுனாலேயே எவர்கிரீன் இசையமைப்பாளர்கள் வேற சிலர் 5 பேர் மேல வந்துட்டு மத்தவங்களுடைய கண் வந்து இப்போ திரும்பி இருக்கு. அவங்க எல்லாம் யாரு அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பாட்டு எல்லாருக்குமே பிடித்த பாடல் தான். அந்த காலத்து பாட்டு அப்படின்னாலே இளையராஜா அவர்களுடைய பாட்டை வந்து இன்னுமே கேட்டிருக்கோம். பட் ஒரு பக்கம் அவருடைய டேலண்ட் வந்து 100ஆவே இருந்தாலும் இன்னொரு ஒரு பக்கம் அவருடைய ஆட்டிடியூட் அண்ட் அவர் பண்ற சில விஷயங்கள் வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து சங்கட்டமா தான் இருக்குது. முக்கியமா அவருடைய பாட்டை வீட்டுக்குள்ள பாடினா கூட அவர் வந்து தேடி வந்து ராயல்டி போட்டுருவாரு போலயே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அந்த பாடல்களை பாடுறதுக்கு பயந்துட்டு இருக்காங்க. பொதுவா சோசியல் மீடியால அவருடைய பாடல்கள் பயன்படுத்தினாலோ இல்ல படங்கள்ல பயன்படுத்தினாலோ அவர் ராயல்டி கேட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கிறாரு. அதனாலேயே நிறைய பேரு அந்த பாடல்களை பாடுறதுக்கு பயந்தாலும் ஒரு சில டைரக்டர்ஸ்லாம் வந்துட்டு அவருடைய பாடல்கள் தான் எடுத்து படங்கள்ல வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னமுமேவும் ரீசெண்டா குட் பேட் அக்லி வரைக்குமேவும் இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இப்ப இருக்கிற இசையமைப்பாளர்கள் அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒழுங்கா மியூசிக் போட மாட்டேன்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமேவும் மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பழைய பாடல்களை திரும்ப கொண்டு வந்து அதை அப்படியே ரீமேக் பண்ணி அதை கேட்கறதுலயும் ஒரு சுகம் இருக்குதுதான். அதை எடுத்து வந்து படத்துல யூஸ் பண்ணும் பொழுது பாக்குற நம்மளுக்கும் ஜாலியா இருக்குதுதான். ஆனா இளையராஜா மட்டுமா பழைய பாடல்கள் போட்டிருக்கிறாரு, இன்னும் சில இசையமைப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் இப்போ காத்து திரும்பி இருக்கு. அதாவது சமீபத்துல தேவா அவர்கள் வந்துட்டு ஒரு மேடையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, என் பாடலை தாராளமா நீங்க யூஸ் பண்ணுங்க, நான் ராயல்டி எல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு அது பெருமை தான், என் பாடல் வந்து மறுபடியும் எல்லாருமே கேட்கறாங்க யூஸ் பண்றாங்க அப்படின்றதுல எனக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. சோ ஏன் தேவா பாடல்கள் யூஸ் பண்ணக்கூடாது? தேவா மட்டுமா, வித்யாசாகர் இருக்காரு, சிற்பி இருக்கிறாரு, எஸ் ஏ ராஜ்குமார் இருக்கிறாரு, பரத்வாஜ் இருக்கிறாரு, இவருடைய பாடல்கள்லாம் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு தான் சமூக வலைதளங்கள்ல இப்போ கருத்துக்கள் பரவிட்டு இருக்குது. அண்ட் இளையராஜா அவர்கள் தான் வந்துட்டு இப்படி ராயல்டி கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாருல, எதுக்கு ஒரு பாட்டை தொட்டுக்கிட்டு, இல்லைன்னா காசு கொடுத்து வாங்கிக்கலாம், ஒரு பாட்டு தான் கண்டிப்பா வேணும் அப்படின்ற பட்சத்துல. இன்னொரு ஒரு பக்கம் ஃப்ரீயாவே என் பாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ற இசையமைப்பாளர்களுடைய பாடல்கள் எல்லாமே நல்லா தானே இருக்குது. அந்த சில பாடல்களையுமேவும் அடுத்தடுத்து வர தமிழ் படங்கள்ல நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைதளங்கள்ல மக்களுமேவும் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள்ல முக்கியமா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தேவாவுடைய பாடல்களை யூஸ் பண்ண இருக்கிறதாக சில கருத்துக்கள் பரவிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் ஆதிக் ரவிச்சந்திரனுமேவும் அவருடைய பாடல்கள் பயன்படுத்த போறதாக கருத்துக்கள் பரவிட்டு இருக்குது. படங்கள்லாம் வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இளையராஜா அவர்களுடைய ராயல்டி பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து அண்ட் ஆல்சோ எந்த பழைய மியூசிக் டைரக்டருடைய பாடல்கள்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து படங்கள்ல வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.